Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயில் மேலை சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் திருவாதிரை வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய இடம் வந்து இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோயிலில் 5 அதிசயங்கள் இருக்குதுங்க. இந்த 5 அதிசயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற வேறு எந்த ஒரு கோயில்லையுமே கிடையாதுங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற மிக பழமையான கோவில்களில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலும் ஒன்றுங்க. இன்னைக்கு இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இதுதாங்க பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் ராஜகோபுரங்க. 5 நிலைகள் கொண்ட பிரம்மாண்ட ராஜகோபுரம் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் ராஜகோபுரம் முன்னாடி இருக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் இங்கே தீபஸ்தம்பம் அமைஞ்சிருக்குதுங்க. கார்த்திகை தீபத்தப்போ இந்த தீபஸ்தம்பத்தில் தாங்க கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க கொங்கு நாட்டு கோவில்கள்ல எல்லாம். இன்னைக்கு வந்து கோயிலில் கூட்டம் அதிக அளவில் இருக்குதுங்க. சரி வாங்க, நாம உள்ளே போய் பட்டீஸ்வரரையும் பச்சை நாயகி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. பேரூரை பொறுத்த வரைக்கும் மற்ற கோவில்கள் மாதிரி இல்லைங்க. இங்கே ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலை கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட் 8:45 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. சரி வாங்க, நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோங்க.
பொன்னே பொன்னம் மலர்பூத்தாய் மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து அரும்புவேனை வாயென்றும் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனார் தெரியாரோ.
நாம இப்போ பட்டீஸ்வரர் சாமி கோயிலில் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தாச்சுங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் திருமுறை வகுப்பு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. கோயில் சார்பிலே இந்த திருமுறை வகுப்பு வந்து நடத்துகிறாங்க. யாருக்கெல்லாம் திருமுறை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த கோயிலை கான்டாக்ட் பண்ணி அந்த வகுப்புல சேர்ந்து திருமுறை வந்து நீங்கள் கற்றுக்கலாங்க. அருமையாக திருமுறை வந்து இங்கே சொல்லித்தராங்க. பேரூரில் 5 அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கோயில்லையுமே இல்லாத அந்த 5 அதிசயங்கள் பேரூரில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா அது என்னென்ன அதிசயம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அந்த 5 அதிசயங்கள்ல முதல் அதிசயம் வந்து பிறவா புளிங்க. ராஜகோபுரத்துக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்குதுங்க. இதுதான் அந்த பிறவா புளிங்க. இந்த புளிய மரத்தில் இருக்கிற புளியங்கட்டையை கொண்டு போய் நீங்கள் எங்கே போட்டீங்கனாலுமே அது வந்து முளைக்காதுங்க. அதனால தான் இதை வந்து பிறவா புளி அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி சார்பில் வந்தும் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த புளிய மரத்தோட கொட்டை வந்து எங்கே போட்டாலுமே முளைக்கிறது இல்லைங்க. இது வந்து இறைவனோட பேரருளை காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து வழிபட்டா, அதாவது பேரூரில் வந்து பட்டிப்பெருமான வழிபட்டா பிறவா நிலை அடையலாம் அப்படிங்கிறத வந்து இது உணர்த்துற விதமாக இந்த இடத்துல பிறவா புலி இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இறைவன் அருள் பெற்ற பிறவா புலிங்க. 5 அதிசயங்களில் முதல் அதிசயம் ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. அதுதான் பிறவா புலிங்க. இரண்டாவது அதிசயமான இரவாப்பனையை பார்க்கறதுக்கு நாம ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஆற்று சாலை, அதாவது படித்துறைக்கு போகிற வழியில் போகணுங்க. அந்த வழியில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. அதை தாண்டி தாங்க அந்த இரவாப்பனை அமைஞ்சிருக்குதுங்க. படித்துறை போகிற வழியில் இருக்கிற அரச விநாயகர் கோயிலை ஒட்டி ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே போகுங்க. அந்த ஸ்ட்ரீட்டில் உள்ளே போனீங்கன்னா அங்கேயும் ஒரு அரச விநாயகர் கோயில் இருக்குதுங்க. அந்த விநாயகர் கோயிலை தாண்டி தாங்க நாம் இரவா பனையை பார்க்கறதுக்கு போகணுங்க. இந்த கோயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி ரைட் சைடில் ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் போனீங்கன்னா நால்வர் மடாலயம் தாண்டி இரவா பனை இருக்குதுங்க. அங்கே தெரிகிற அந்த விநாயகர் கோயிலை தாண்டி வந்தீங்கன்னா ஒரு ரைட்டு திரும்புங்க. இந்த ரைட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா நால்வர் மடாலயம் தாண்டி அந்த இரவா பனை வந்து இருக்குதுங்க. அந்த 5 அதிசயங்களில் இரண்டாவது அதிசயம் வந்து இரவா பனைங்க. இந்த மரம் வந்து 2000 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் யாருனாலையும் கரெக்டாக யூகிக்க முடியலைங்க எத்தனை வருஷமாக இந்த மரம் வந்து இங்கே இருக்குதுன்னு. அதனால தான் இந்த மரத்தை வந்து இரவா பனை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ஐதீகத்தை உணர்த்துது அப்படின்னா, பேரூர் வந்து பட்டிப்பெருமான வழிபட்டா பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழலிருந்து விடுபட்டு மோட்சமடையலாம் அப்படிங்கிறத தாங்க பிறவா புலியும் இரவா பனையும் வந்து நமக்கு உணர்த்துதுங்க. 2 அதிசயங்களை நம்ம இப்போ பார்த்தாச்சுங்க. மூணாவது அதிசயம் வந்து நொய்யல் படித்துறையில தாங்க இருக்குது. இப்போ நாம படித்துறை நோக்கி போயிட்டு இருக்கிறோங்க. இதுதாங்க பேரூர் நொய்யல் படித்துறைங்க. மூணாவது அதிசயத்தை பார்க்கறதுக்கு நம்ம இப்போ வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, நொய்யலாறு வந்து எந்த நிலைமையில இருக்குதுன்னு.
நாம இப்போ நொய்யல் படித்துறைக்கு வந்தாச்சுங்க. மூணாவது அதிசயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து இப்போ பவானி கொடுமுடியில பண்ணுற மாதிரி அந்த இறந்ததுக்கப்புறம் அந்த கடைசி காரியம் வந்து இங்கே பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த எலும்புகள் வந்து இந்த அதாவது சாம்பல் கூட சேர்த்து எலும்புகளும் இந்த ஆற்றுல வந்து கரைக்கப்படுதுங்க. அப்படி கரைக்கப்படுற அந்த எலும்புகள் வந்து காலப்போக்கில் கல்லாக மாறுதுங்க. அதுவும் ரொம்ப வருஷமெல்லாம் எடுத்துக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் வருஷத்துலேயே வந்து கல்லாக மாறிடுதுங்க. இதுதான் பேரூரோட மூன்றாவது அதிசயமாக இருக்குதுங்க. இன்னொரு விஷயங்க, இப்போ பேரூர் நொய்யல் படித்துறையை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள் எப்படி வந்து அந்த ஆறை வந்து ரொம்பவே இது நாரடிச்சிருக்கிறாங்க எல்லாம் சேர்ந்துங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆறு இருக்கக்கூடாதுங்க. இது வரைக்கும் வந்து நல்ல தண்ணி தாங்க ஓடி வருது நொயலாத்துல. எப்போ சிட்டிக்குள்ளே என்டர் ஆகுதோ அதுலேருந்து தாங்க நொய்யலாறு வந்து ரொம்பவே கெட்டு போயிருச்சுங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் சிட்டியோட ஒட்டுமொத்த ட்ரைனேஜும் அங்கே தாங்க கலக்குது. அதுக்கப்புறம் திருப்பூர் சிட்டியோட ஒட்டுமொத்த ட்ரைனேஜ் அங்கே தாங்க கலக்குது. அதனால தான் காஞ்சிமா நதின்னு புராண காலத்தில் போற்றப்பட்ட அந்த நொய்யல் நதி உள்ளே வந்து காசு விழுந்தாங்கூட அவ்வளோ தெளிவாக தெரியுங்களாமா. அந்த அளவுக்கு தெளிவாக ஓடின நொய்யல் நதி வந்து இன்னைக்கு அதோட கடைசி மூச்சை விட்டுக்கிட்டு இருக்குதுங்க. 3 அதிசயங்கள் வந்து நம்ம பார்த்தாச்சுங்க. பேரூரோட நாலாவது அதிசயம் என்ன அப்படின்னா, பேரூர் எல்லைக்குள்ள இறக்குறவங்களோட உடலை வந்து அவங்க எப்படி வைப்பாங்கன்னா, வலது காது மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வைப்பாங்க. ஏன்னா பேரூர்ல வந்து சிவபெருமான் இறந்தவங்களோட அந்த உடல்ல வந்து பஞ்சாட்சரத்தை ஓதுறத ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. பஞ்சாட்சரத்தை ஓதி அவங்கள வந்து சிவகதிக்கு கூட்டிட்டு போறதா சொல்லுவாங்க. அதனாலதான் பேரூர்ல மட்டும் இந்த மாதிரி ஒரு சாங்கியம் நடக்குதுங்க. பேரூரோட அஞ்சாவது அதிசயம் என்ன அப்படின்னா, மாட்டு சாணம் வந்து புழுக்கிறது இல்லைங்க. மாடு சாணி போட்டுச்சுன்னா கொஞ்ச நாள்லயே வந்து அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள்லயே வந்து அதில் புழு பிடிச்சிருங்க. ஆனால் வந்து பேரூரில் மட்டும் எத்தனை நாள் ஆனாலுமே வந்து மாட்டு சாணம் புழுக்காமையே இருக்குதுங்க. இதுதான் பேரூரோட 5 அதிசயங்களுங்க. பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கே உண்டான தனித்துவமான விழானா நாத்து நடும் விழாங்க. ஆனி மாசம் இங்கே நாத்து நடும் விழா நடந்துட்டு இருக்குதுங்க. இதோட புராண வரலாறு என்ன அப்படின்னா, சுந்தரர் ஒரு முறை பேரூருக்கு வருவாருங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பட்டீஸ்வர பெருமான் பச்சை நாயகி அம்மன் கிட்ட சொல்லுவாருங்க, சுந்தரர் இப்ப நம்மளை தேடி பேரூர் வந்துட்டு இருக்கிறான். சுந்தரர் இங்கே வந்தான்னா நம்ம கிட்ட பணம் கேட்பான். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா பக்கத்தில் இருக்கிற வயலில் நாற்று நட போயிடலாம். சுந்தரர் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பச்சை நாயகி அம்மனை கூட்டிகிட்டு போயிடுவாருங்க நாற்று நடுறதுக்காக. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரர் பட்டீஸ்வர பெருமானை தேடி வயலுக்கு போயிடுவாருங்க. அங்கே போய் பட்டீஸ்வர பெருமானையும் பச்சை நாயகி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வருவாருங்க. இதை ஞாபகார்த்தமாக தாங்க இன்னமும் பேரூரில் வந்து நாற்று நடும் விழா நடந்துட்டு வருதுங்க. பட்டீஸ்வர பெருமானும் பச்சை நாயகி அம்மனும் நாத்து நட்ட இடம் ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்குதுங்க. அதை வந்து நான் இந்த வீடியோவில் காமிக்காம விட்டேங்க. இந்த கோயிலில் போய் நான் எடுக்கும்போது அதை பற்றியும் நான் சொல்லாம விட்டேங்க. அதனால தாங்க இப்போ நான் இதை சொல்கிறேங்க. இப்போ நாம பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலிருந்து கிளம்ப போகிறோங்க. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருக்கோனுங்க, இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு ஏன் பட்டீஸ்வரர்னு பேர் வந்துச்சுன்னு. ஆனால் நான் வந்து சொல்லாம விட்டுட்டேங்க. பேரூரில் இருக்கிற சிவபெருமானுக்கு பட்டீஸ்வரர்னு பேர் வர்றதுக்கு காரணம் வந்து காமதேனுவோட குட்டிங்க. காமதேனு பிரம்மதேவர் மாதிரியே உயிர்களை படைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பேரூர்ல வந்து சிவபெருமானை வழிபடுதுங்க. அப்படி வழிபடும் போது காமதேனுவோட குட்டியான அந்த பட்டி வந்து சிவபெருமானை உதச்சிருச்சுங்க தெரியாம. அதனால தான் இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு பட்டீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. சிவபெருமான் காட்சி கொடுத்து காமதேனுவை திருக்கருகாவூர் போய் நீ வந்து தவம் புரி, அங்க வந்து நான் உனக்கு அந்த வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாருங்க. சரிங்க, எல்லாரும் ஒரு முறை கண்டிப்பா பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் எந்த கோயிலையும் இல்லாத அதிசயம் இங்கே இருக்குதுங்க. அந்த 5 அதிசயங்களை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. எல்லாரும் நீ கண்டிப்பாக தரிசனம் பண்ண வேண்டிய கோயில் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.